தேர்தல் முடிவுகள் வந்துட்டாலும் அந்த முடிவுகளை பைசெக்ட் பண்ணி ஒவ்வொரு ஆங்கிளையும் பண்ணுறதுன்றது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது நாற்பது இடங்கள்லையுமே வெற்றி பெற்றுட்டாங்க. இருந்தாலும் இங்கே வந்து வாக்கு சதவீதம் எப்படி இருக்குது, யார் யார் கூட கூட்டணி அமைச்சதுனால வெற்றி பெற்றாங்க, யார் எந்த தப்பு பண்ணாங்க அப்படின்றத தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருப்பாங்க. பாஜக கூட்டணி தனியாக நின்றுருந்தாங்க, அதிமுக கூட்டணி தனியாக நின்றுருந்தாங்க. ஏன்னா போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றுருந்தாங்க. இந்த முறை அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்றுருந்தாங்க. தோல்விக்கு பிறகு ரெண்டு பேருமே சொல்லி வச்ச மாதிரி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்திருந்தா திமுக இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றிருக்காது, நாங்கள் பெரிய வெற்றியை பெற்றிருப்போம் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல வந்து அதிமுக தரப்புலேருந்து எஸ்பி வேலுமணி சொல்றாரு. அவர் வந்து அண்ணாமலை மேலே ஒரு குற்றச்சாட்டை அதை வைக்கிறாரு. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு காரணமே அண்ணாமலை தான். அண்ணாமலை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போய் இந்த ரெண்டுமே கூட்டணி ஒன்றிணைஞ்சு இருந்திருந்தோம்னா முப்பது முப்பத்தஞ்சு இடங்கள்ல அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே தான் அப்புறம் வந்து தமிழிசை சவுந்தரராஜனும் என்டாஸ் பண்றாங்க. ஆமா, கூட்டணி வந்து இருந்திருந்தா திமுக இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்காது அப்படின்னு. கூட்டணி பிரிவுக்கு யார் காரணம் அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாலும், ஆனா கூட்டணி இருந்திருந்தா திமுகவை நாங்க வந்து வீழ்த்திருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருந்தா திமுகவை வீழ்த்திருக்க முடியுமா? நம்பர் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். திமுக இந்த தடவை நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெறாங்க. போன முறை ஐம்பத்தி நாலு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தாங்க. இந்த முறை நாற்பத்தி ஏழு. அது வந்து மெஜாரிட்டிக்கு அதிகமாக தேவையான வாக்குகளையே பெற்றிருந்தாங்க அப்படின்னே சொல்லணும். இந்த வெற்றியில பார்க்கும்போது பல இடங்களில் பார்க்கும்போது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்றிருந்தா திமுக வீழ்த்திருப்போம் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. ஸோ அதை நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் அதிமுக ரெண்டு பாஜக மூணு, இந்த ரெண்டு வாக்குகளையும் சேர்த்தா திமுக வாக்குகளை விட அதிகமாகுதா அப்படின்ற ஒரு கால்குலேஷனுக்கு நம்ம வரலாம். இது வந்து வரக்கூடாது தான். ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒன் பிளஸ் ஒன் டூ கிடையாது. இப்போ அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக நிற்கும் போது வாங்குகிற வாக்குகளும் அந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து கூட்டணி அமைச்சிச்சுன்னா அந்த வாக்குகள் அப்படியே வருதுன்னு கண்டிப்பாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரக்கூடாது. ஏன்னா கூட்டணி இல்லாதப்ப ஒரு மாதிரியான மனநிலை இருக்கும், வாக்காளர்களுக்கு ஒரு மனநிலை இருக்கும். இப்போ வந்து அதிமுக பாஜக கூட கூட்டணி இல்லைன்றதுக்காகவே நான் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவேன், பாஜக அதிமுகவோட கூட்டணி இல்லைன்றதுக்காகவே நான் பாஜகவுக்கு ஓட்டு போடுவேன். ஸோ இந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸ் இருக்கு. அப்படி இருந்தும் இவங்க சொல்ற ஒரு ஃபா சேக்குக்காகவே பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இல்லாமல் ரெண்டு பேரும் வாங்கின வாக்குகளை சேர்த்தோம்னா எத்தனை தொகுதிகளில் திமுகவை வெல்ல முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி பார்த்தோம்னா ஒரு பனிரெண்டு தொகுதிகளில் பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து நின்றுருந்தாங்கன்னா திமுகவை வீழ்த்திருக்க முடியும். வெறும் பனிரெண்டு மட்டும்தான். பல இடங்களில் இருபத்தி எட்டு இடங்களில் அவங்க வந்து என்ன கூட்டணி அமைச்சிருந்தாலும் யார் நின்றிருந்தாலும் ஜெயிக்க முடியாத ஒரு நம்பர்ஸில் தான் திமுக இருந்திருக்காங்க. வெறும் பன்னிரெண்டு இடங்களில் மட்டும்தான். அந்த பன்னிரெண்டு இடங்கள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர் நமக்கு தெரியும், அண்ணாமலை நின்னாரு, அங்கிட்டு வந்து ராஜகணபதி நின்றாரு. ராஜகணபதிக்கும் ரெண்டாவது இடத்துல இருந்த அண்ணாமலைக்கும் இடையே உள்ள வித்தியாசம்ன்றது ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறுபத்தி எட்டு. ஆனால் மூன்றாவது இடத்துல இருந்த அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் பெற்றிருந்தார். ஸோ இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது முதலிடத்துல இருக்கக்கூடிய திமுகவுக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம். பட் ஆனால் மூணாவது இடத்துல இருந்த அதிமுகவோட வாக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேலே. ஸோ ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருந்தா இந்த இடத்துல ஒரு வெற்றி வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்னு ஒரு கன்க்ளூஷன் இவங்க சொல்ற நம்பருக்கு வரலாம். இது மாதிரி எங்கெங்கெல்லாம் இருந்திருக்குன்னு பார்த்தோம்னா திருப்பூர்ல இதே மாதிரியான நிலை தான், விருதுநகர்ல இதே மாதிரியான நிலை தான், நாமக்கல் இதே மாதிரியான நிலை, சேலம், விழுப்புரம், ஆரணி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சிதம்பரம், கடலூர், தென்காசி அப்படின்னு மொத்தம் பனிரெண்டு தொகுதிகளில் இந்த மாதிரியான ஒரு நிலை இருந்திருக்கு. ஸோ அப்போ வந்து பன்னெண்டு தொகுதியில் ஜெயிச்சிருந்திருப்பாங்களா அப்படின்னா அதுவுமே வந்து நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட முடியாது. இந்த பன்னிரெண்டு இடங்கள்ல ஆறு இடங்கள் மட்டும்தான் திமுக இருக்கு. மிச்சம் ஆறு இடங்கள் அவங்களோட கூட்டணி கட்சிகளான விசிகாட்டையோ இல்லை காங்கிரஸ்டையோ அந்த மாதிரியான இருந்திருக்கு. ஒருவேளை எதிர்த்தரப்பு வந்து அதிமுக பாஜக கூட்டணின்னு இருந்திருந்தா திமுக கூட்டணி வேற மாதிரியான முடிவுகளை எடுத்திருந்திருக்கலாம். அந்த இடங்கள்ல வேற வேட்பாளர்களை போட்டிருக்கலாம். இல்லை திமுக அந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான இடங்கள்ல சண்டை அதிகமாக இருக்கும்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி அவங்க நின்றுட்டு இன்னும் மற்ற எளிய தொகுதிகளை கூட கூட்டணிக்கு ஒதுக்கியிருக்கலாம். இந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸை இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ இன்னைக்கு அண்ணாமலையும் சரி, தமிழிசை சவுந்தரராஜனும் சரி, எஸ்பி வேலுமணியும் சொல்லக்கூடிய அந்த கணக்குகள்ன்றது இன்னைக்கு தோல்விக்கு பின்னாடி அவங்க சொல்லக்கூடிய ஒரு விதமாக தான் பலருமே பார்க்குறாங்க. ஏன்னா நீங்கள் சொல்றக்கூடிய அந்த one plus one equal to two அப்படின்ற கான்செப்ட் வந்து Politics இல் என்றைக்குமே ஒர்க் ஆகாது.